வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Karthika channel. K C family special hi. என்ன கேட் வந்து இடி
வந்து நிதிக்க வந்து காலத்துல வச்சிருக்கேன்.
அதான் இருக்காரு அவர் பாத்துப்பாரு.
வெயிட்டா வராது, ஏன்டா ஏன்டா அடிச்சிடக்கூடாது.
ஏன் அக்கா இப்படி இருக்கீங்களா என்ன அப்படின்னு முடிக்கிறேன். கேட் வந்து டங்குனி அடிச்சிருக்கோம். பட்டர்ஃப்ளை கேட்டேங்க நானு. எனக்கு பட்டர்ஃப்ளை, ஃபீனிக்ஸ், யானை குட்டி இதெல்லாம் பிடிக்கும்ன்றதுனால எவ்வளோண்டு போட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய கேட்டுக்கு இவ்வளோண்டு பட்டர்ஃப்ளை. அதான் சேஃப்டி, உடையாம நல்லா இருக்கும்னாங்க. சரி ஓகே, சேஃப்டி தான் முக்கியம் பிகிலு அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ வாங்க உள்ள வாங்க. இது எவ்வளவு மேல இருக்கு பாத்தீங்களா? ஸ்டார்டிங்கே பாத்துருக்கீங்க. ஏத்தியும் இத்தனை அடி ஏற்கனவே ஏத்திருக்கோம், இன்னும் ஏத்திட்டே போவோம். வீடு வந்து நாலு அடி ஏத்துறோம். இது ஏத்துனதுல இருந்து நாலு அடி, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி ஹைட் ஏத்துறோம். வாங்க உள்ள வாங்க.
முன்னூத்தம்பது கிலோ ரெண்டு கேட்டும் ஒண்ணு ஒண்ணு ஒரு கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தஞ்சு கிலோ வெயிட்.
ஆமா இல்ல, இதுல நம்ம கம்மி பண்ண முடியாதுல்ல.
செம வெயிட், தள்ளுறதே கஷ்டமா இருக்கு.
ஆமா, நம்ம நம்ம மொத்த இடத்துக்கே சேஃப்டி வந்து கேட்டு தான். கேட் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆஹ் நாளைக்கு வண்டி கிண்டிலாம் உள்ள வருது, மண் லாரி அது இது வருதுன்னா பெரிய ஓப்பனிங் இருக்கணும்னு வச்சிருக்கோம். இதுலயே சில பேர் கேட்பீங்க, ஒரு குட்டி கேட்டு வைக்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு. அதுக்கெல்லாம் அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வரும். நான் ஒண்ணு ஒண்ணா செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்ட்ல நான் உங்களுக்கு பதில் சொல்லும் பொழுது அந்த கேள்வியெல்லாம் நோட் பண்ணி வச்சு லாஸ்ட் வீடியோல நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு எல்லாத்துக்கும் கனெக்ஷன் ஒண்ணு கிடைச்சிரும். சரி இங்க வாங்க.
கேட்டுக்கெல்லாம் இனிமே தான் பெயிண்ட் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் நிறைய வேலை இருக்கு. இப்போ வந்து நீங்க வீடியோ பார்க்கும்பொழுது கொஞ்சம் போரிங்கா தான் இருக்கும். ஏன்னா பேஸ்மெண்ட்லாம் இனிமே தான் போட போறாங்க. ஒரு பில்டிங் எழும்பிடுச்சுன்னா நான் உங்களுக்கு அதை காமிக்கலாம், எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பட் அவங்க என்னென்ன பண்றாங்கன்றத ஒரு ஒரு ஒர்க்கும் எவ்ரிடே வந்து என்னென்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன பண்ண போறாங்கன்றத டெய்லி போய் பார்ப்போம் நாங்க சைட்டுக்கு. இப்போ வந்து மார்க்கிங்லாம் பண்ணிருக்காங்க. எங்கெங்க என்னென்ன பில்லர்ஸ் வரப்போகுது அப்படின்றத வந்து மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. பில்லர் வரக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஜேசிபி வந்து பள்ளம்லாம் நோண்டிடும். அதாவது பேஸ்மெண்ட் போடுவாங்கல்ல, அந்த பேஸ்மெண்ட்டுக்கு வந்து நாளைக்கு பாத்தீங்கன்னா பேஸ்மெண்ட்காக பள்ளம்லாம் நோண்டி வச்சிருப்பாங்க. சோ அதுக்கான மார்க்கிங்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. எவ்ரிடே construction சைட் போறது எவ்ரிடே ரொட்டீன்ல அதுவுமே இன்க்ளூட் ஆயிருக்கு. சோ எவ்ரிடே நாங்க சைட்டுக்கு போயிடுவோம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி. நான் வரலனாலும் ஜி வந்து கண்டிப்பா போயிடுவாங்க. இது வரைக்கும் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா காமிச்சிட்டு இருக்கேன். அப்பா கூடவே தான் இருக்காங்க. வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் இங்கதான் இருப்பாரு அப்பா. அப்பாவும் ஜியும் தான் எல்லாமே பாத்துக்கிறாங்க முக்காவாசி.
நாலு அடினா இதுதான் ஹைட்டா? இல்ல இன்னும் இருமா,
ஆ இல்லை இல்லை, இவ்வளோ உயரம் வரும். அந்த காம்பவுண்டே உங்களுக்கு ஒரு ஒன்றரை அடி தான் தெரியும் மேலே, நாலு அடி தான்.
வீடு மேல இருக்குமா?
ஆ தரைக்கு மேலதானே வீடு.
நாலு அடி ஆயிட்டுனாக்கா இப்போ நம்ம இந்த நம்ம இந்த ஷோல்டர் உயரத்துக்கு தான் இவ்வளோ இவ்வளோ உயரம் வந்துடும் நாலு அடினா.
மேலேருந்து ரெண்டு.
அப்பாவும் ஜியும் தான் மோஸ்ட்லி சைட்ல போய் நேரா பாக்குற வேலையெல்லாம் பாப்பாங்க. இந்த வீடுக்கு டிசைன் பண்றது த்ரீ டில எல்லாம் நானே ஒர்க் பண்ணிருக்கேங்க, தெரியாம நானே கத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிருக்கேன். அந்த வேலையெல்லாம் நான் பாப்பேன். இந்த மாதிரி டெய்லி போய் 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 செம்ம டயர்ட் ஆகும், நல்லா கருகருன்னு ஆயிட்டோம். பயங்கர வெயில் கொளுத்துது. முடிஞ்ச அளவுக்கு போகும்போது அவங்களுக்கு எல்லாம் குடிக்கிறதுக்கு ஏதாவது சில்லுன்னு நாங்க வாங்கிட்டோம் போயிடுவோம். ஆனா வீட்டுக்கு வந்ததும் எங்களால முடியறதே இல்ல, அப்படி டயர்டா இருக்கும். சோ இன்னைக்கு இதுதான் அப்டேட். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் வாங்க.
A few moments later.
Aarthi, என்னாச்சு இங்கே உட்காந்துட்ட? ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு இப்படி உட்காந்துருக்குற,
டயர்டா இருக்கு ஜி.
என்னாச்சு?
எடிட்டிங் ரெண்டு வீடியோ எடிட்டிங் பார்த்தேன் நைட்டு. இப்போ அழுந்துட்டு அலைஞ்சிட்டு வரோம்ல, அப்படியே கழுத்து முதுகுலாம் வலிக்குது.
ம்,
ஆமா, இந்த இடம் பயங்கரமா வலிக்குது ஜி. இந்த இடம் ஆ பிடிச்சி விடுறியா கொஞ்சம்?
இங்கே வலிக்குதா? ஆ,
ஆ அப்படியே ஷோல்டர் பிடிச்சிடு.
ஷோல்டர் பிடிச்சிக்கோவா?
ஆ மவுஸ் இப்படி ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கேன்ல, அது வலிக்குது.
ஆ,
இது ரைட் ஹேண்ட் தானே நிறையா வேலை செய்யுது, சமைக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாம். ஆ ஆ நல்லா ம்
நல்லா இருக்கா?
A few moments later.
பரவாயில்லையா?
ஆ
போதுமா?
ஏ please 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 இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
என்ன ப்ளீஸ்? கொஞ்ச நேரமா?
A few moments later.
இங்கே இந்த கழுத்தும் இந்த ரெண்டு ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகுதுல அங்கே.
ஆ,
ஆ லைட்டாக இப்படி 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 பண்ணி விடுங்க.
எது டே
ஏ என்னப்பா, ஏ நல்லா ஏ சுகமா இருக்கு.
போதுமா?
இன்னும் கொஞ்சம்
சரி, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நான் வேற ஒன்று எடுத்துட்டு வரேன். வேற சூப்பரான ஒரு ஐட்டம் எடுத்துட்டு வரேன்.
சரி எடுத்துட்டாங்க. அதுக்குள்ள ஒரு கொண்டையை போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் டாப் மட்டும் மாத்திட்டு வந்துட்டேன். ஏன்னா கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் மாத்திக்கோன்னு சொன்னாரு.
ஏன்னா அப்பதான் சூப்பரான ஒரு மசாஜர் இருக்கு, சூப்பரான மசாஜ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமா, அதனால நான் வந்து கொஞ்சம் பேக் வந்து கம்ஃபர்டபுளா இப்படி லோவா இருக்க மாதிரி ஒண்ணு போட்டுக்கோன்னு சொன்னாரு. கம்ஃபர்டபுளா அப்படியே நீ ரிலாக்ஸ் பண்ணி நான் உனக்கு மசாஜ் பண்றேன்னு சொன்னாரு. எதை யூஸ் பண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் Agaro dual channel TENS massager. இதை யூஸ் பண்ணி தான் நான் இப்ப மசாஜ் பண்ணிக்க போறேன். நான் உங்களுக்கு இதை பத்தி சொல்றேன். தேவை உள்ளவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த இன்ஃபர்மேஷன். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது Agaro dual channel TENS massager. Knee pain, neck pain, back pain, period cramps இருக்கும்ல, அந்த பீரியட் பெயின், இப்படி உடம்புல வரக்கூடிய எல்லா விதமான தசை பிடிப்புகளுக்கும் பெயின் ரிலீஃப் பண்ண இந்த மசாஜர் ஹெல்ப் பண்ணுது. இந்த ஜெல் பேட்ஸை neck, elbow, foot, back, shoulder, knee, wrist, ankle, லெக்னு எங்க வேணுமோ அங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல twenty four pre programmed modes இருக்கு அண்ட் டுவெண்ட்டி லெவல் இன்டென்சிட்டியும் டைம் கண்ட்ரோலும் கூட இருக்குது. இது குட்டியா காம்பாக்டா இருக்கு அண்ட் டிராவல் பவுச்சோட வரதுனால டிராவல் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கு. எங்க வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் நமக்கு தேவையான இடத்துல நம்ம யூஸ் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கவும் முடியும். இதுல மெயின் யூனிட், அதாவது TENS massager, two large pads, six medium pads, two small pads, three electric wires, ஒரு யூஎஸ்பி கேபிள், ஒரு பவுச், ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் அண்ட் வாரண்டி கார்டும் வருது. ஆன் ஆஃப் பட்டன் டிவைஸ்க்கு மேலேயே இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஈஸியா நீங்க ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். டாப்லயே சார்ஜுக்கான போர்ட்டுமே கொடுத்திருக்காங்க. சார்ஜிங் கேபிள் அவங்க கொடுத்துக்கிறத யூஸ் பண்ணி நீங்க சார்ஜும் போட்டுக்கலாம். டென்ஸ் மசாஜர் ஹியூமன் பாடியிலேயே நேச்சுரலான பெயின் கில்லர்ஸ் இருக்கோங்க. அதை தூண்டுறது மூலியமா நமக்கு இருக்கக்கூடிய பெயினை ரெடியூஸ் ஆகுதுன்னு சயின்டிபிக்கா ப்ரூவும் பண்ணிருக்காங்க. இந்த டிவைஸ்ல உள்ள பட்டன் பத்தி பார்க்கலாம் வாங்க. எம்ன்றது மோட்ஸ்ங்க. நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் மோட்ஸ்ல எந்த மோட் வேணுமோ இதை யூஸ் பண்ணி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். டீன்றது டைம் அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த பிளஸ் ஆர் மைனஸ் பட்டன் பாத்தீங்கன்னா ஏ சேனலுக்கும் பி சேனலுக்கும் இன்டென்சிட்டியை இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் பண்றதுக்கு யூஸ் ஆகுது. சென்டர்ல இருக்க பட்டன் பாத்தீங்கன்னா லாக் அண்ட் அன்லாக் ஆக. இதுல பவர்ஃபுல் லித்தியம் அயன் பேட்டரி கொடுத்திருக்காங்க. சோ த்ரீ ஹவர்ஸ் சார்ஜ் போட்டாலே போதும், ஃபோர் டு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். எந்த மசாஜா இருந்தாலும் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆனதும் ஆட்டோமேட்டிக்கா இது ஸ்டாப் ஆயிரும். உங்களுக்கு டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் டிக்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டி பட்டன் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி நீங்க ten minutes to sixty minutes வரைக்கும் டைமரை வந்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி பேட்ஸை எடுத்துக்கோங்க. நம்ம எலக்ட்ரிக் வயர்ஸ்ல கனெக்ட் பண்ணிட்டு டிவைஸை ஏ சேனல்ல பி சேனல்ல இருக்கிற போர்ட்ல இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஒண்ணுதான் யூஸ் பண்ண போறேன். சோ நான் ஒரே ஒரு சேனல் யூஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு தேவையான மோட செலக்ட் பண்ணிக்கிட்டு தேவையான அளவு இன்டென்சிட்டியை செட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் மோட் ஒன் தாங்க வச்சேன். அது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சாதாரண ஒரு மசாஜர் எப்படி இருக்கும் அது மாதிரிதான் இருந்தது. ஒரு மசாஜர் ஆன் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் தான் இருந்தது. அப்புறம் நான் மோட்ஸ் மாத்தும் போது தெரிஞ்சிச்சு. முக்கியமா ரெண்டாவது மோடுக்கு போகும்போது தெரிஞ்சது, நம்ம ரெண்டு விரலால அப்படியே ஒரு மாதிரி அழுத்தம் கொடுத்து ரப் பண்ணி விட்டா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி கையாலேயே நீவி விடுவோம் இல்லைங்களா, அந்த ரெண்டு விரலால அழுத்தம் கொடுத்து அந்த மாதிரி மசாஜ் பண்ணி விட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்ததுங்க. நல்லா சுகமா இருந்தது.
ஒரு ஒரு வாட்டியும் சார்ஜ் முடிஞ்சதும் டிவைஸை வந்து ஆஃப் பண்ணிட்டு பேடெல்லாம் அழகா ரிமூவ் பண்ணி திருப்பி பத்திரமா வச்சிட்டீங்கன்னா அடிக்கடி நம்ம மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும்.
இப்ப நான் வந்து செலக்ட் பண்ணும்போது இங்க பாருங்க, இது செலக்ட் ஆயிருக்கா ஒன்னு, அடுத்து செலக்ட் பண்ணா இது செலக்ட் ஆகுதா, இது ஒன்னு செலக்ட் ஆகுதா, இதுலயே ஆறு மோட்ஸ் தருதா, ஒன்னொன்னுலயே ஃபோர் ஃபோர் இருக்கு. இப்ப இதுல இந்த ஃபர்ஸ்ட் இது நான் செலக்ட் பண்ணிருக்கேன், அதுல வந்து ஒன் இருக்கா, அதை நான் இப்ப மாத்தினேன் டூ, அடுத்து த்ரீ, அடுத்து ஃபோர். இந்த சிக்ஸ்லயும் ஃபோர் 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 இருக்கு, மொத்தம் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு. நீங்க எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட பெயின் எங்க இருக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்டென்சிட்டியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ரொம்பவே ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஜி வந்து அடிக்கடி என்ன பண்ணுவாங்க, கால் வலினும் முதுகு இடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து சருவினை கூப்பிட்டு மிதி மிதின்பாரு, வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மசாஜ் ரெண்டுமே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கார்த்தி போதுமா?
ஆஹ் ஐயோ போதும்ப்பா, சூப்பரா இருக்கு. விட்டா நான் தூங்கிடுவேன். அப்படியே எடுத்துறியா?
ஆமாம், எடுத்துடவா?
ஆஹா, அப்படியே போய் தூங்கிட்டுமா கொஞ்ச நேரம் நானு.
தூங்கு தூங்கு தூங்கு.
நல்லா இருக்கு ஜி.
நல்லா இருக்கா?
ஆ ஐயோ, உனக்கு இடுப்பு வலி இடுப்பு வலின்னு சொல்லுவல்ல, உன் இடுப்புக்கு போட்டு விட்டுமா?
சூப்பர்ல. ஆமாம். ஆ
ஐயோ ஷர்வினை கூப்பிட்டு கூப்பிட்டு மிதி மிதின்னு போய் இடுப்பல்ல. செமையா இருக்குங்க, நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இந்த மசாஜ் ரெண்டுமே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வேணும்னு தேடுறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வர்த்தா இல்லையா, இந்த ப்ராடக்ட் நல்லா செய்யும், இப்படி ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட்ல வந்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு
ஆசைப்படுறவங்களுக்கு இது ஒரு இன்ஃபர்மேஷனா இருந்திருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஏதாவது பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். கண்டிப்பா தேவை உள்ளவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ப்ராடக்ட் நார்மலான வெப்சைட்ஸ்லயே கிடைக்குது, அமேசான், பிளிப்கார்ட் எல்லாத்துலயுமே கிடைக்குது. இந்த ப்ராடக்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறேன். வேணும்ன்றவங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, கொஞ்சம் நான் இந்த பழையபடியே கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்க போறேன். தூங்கி எந்திரிச்சு நான் vlog வந்து கண்டினியூ பண்றேன். Vlog continue பண்ணும்போது அந்த ட்ரெஸ்ல கண்டினியூ கண்டினியூ பண்ணாதான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். டிஷர்ட் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. ஸோ நான் வந்து டக்குனு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துடுறேன். மாத்திட்டு வந்து நான் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் தூங்கி ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் vlog continue பண்றேன். வாங்க பார்க்கலாம்.
A few hours later.
இப்போ என்ன ஷேர் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பூமி பூஜை போட்டோம் இல்லையா, அதுக்கு வந்து கிஃப்ட்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அண்ட் நான் வந்து அவங்க எனக்கு காயினா கொடுத்தாங்க கிஃப்ட்ஸ். அந்த காயினோ பணமோ கொடுத்தாங்கன்னா நான் வந்து அதையும் மாத்திட்டு எங்களோட நாங்க வாங்க வேண்டிய ஜுவல் இருந்துச்சு இல்லையா, மாத்தி வாங்கிட்டோன்ட்டு அதையும் போட்டுட்டு கோல்டு ஜுவல் வந்து நான் வாங்கிட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கோல்டு ஜுவல்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்க வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வாங்கினோம் இல்லையா, அந்த அந்த விஷயமும் இதுல இருக்கு. ஸோ எங்களுடைய கிஃப்ட்ஸும் இதுல இருக்கு, லெவன்த் ஆனிவர்சரி கிஃப்ட்டும் இதுல வந்து இருக்கு எங்களுக்கானது. அண்ட் நாங்க பூமி பூஜை போட்டதுக்கான வந்த பணம் அண்ட் coin, gold coins இருக்குல்ல, அதை மாத்தி அப்படியே ஒரு நகையா மாத்திட்டோம்.
கிஃப்ட்ஸ், அந்த gold coin,
அந்த வந்த மொயில வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு நல்ல பொருள் வாங்கியாச்சு,
ஆ ஆ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் எட்டு வருஷமா பாக்குறவங்களுக்கு தெரியும், எங்க வீட்டுல பர்த்டே, கல்யாண நாள், இந்த மாதிரி எந்த ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் வந்தாலும் நாங்க என்ன பண்ணுவோம்னா, காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணா பணம் கொடுப்போம்ல. நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம், அதுக்குன்னே மொத்தமா இவ்வளவு இப்படி சரவணா ஸ்டோர்ஸ்லாம் போனீங்கன்னா கிஃப்ட் போடுற மொய் கவர் இருக்குல்ல, அது இப்படி மொத்தமா இப்படி நூறு நூறு இருக்கிறது, ஐம்பது இருக்கிறது, மாதிரி மொத்தமா ஆஹ் அதை அப்படியே மொத்தமா
வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம். யாருக்காவது பர்த்டே வருது, வெட்டிங் டே வருதுனாலே நம்ம தனியா பைசா வந்து கையில ஒரு ஒரு கொடுத்தா அது சேலரி மாதிரி ஏதோ தெரியும் இல்லையா, ஒரு ஒரு பணத்தை அப்படி கொடுத்துருது.
அது உள்ள கொடுக்காம ஆஹ் குடுக்கலாம், அது தப்பு கிடையாது. நாங்க அதை என்ன பண்றோம்னா அதுக்குள்ள வச்சு
ஒரு கவர் போட்டு அழகா சூப்பரான ஒரு கவர். Karthikha வந்து கவர் சூப்பரா இருக்கணும் ஜி அப்படின்னு ஆசைப்படுறாப்புல.
ஆஹ் அழகா இருக்கணும், ஒரு கிஃப்ட் பிரிக்கிற மாதிரி இருக்கணும்ல. எல்லாருக்குமே கிஃப்ட் பிரிக்கிறதுனா பிடிக்கும். பணமா கொடுத்தேன்னா அது ஒரு ஒரு ஃபீலே, பர்த்டே ஃபீலே வராது. நாங்க அதனால ஒரு மொய் கவர் மாதிரி வச்சிருப்போம். ஸோ சாதாரண பர்த்டேனா கூட நாங்க அந்த மொய் கவர் தான் கொடுப்போம். ஸோ அதுல கொடுக்கும்போது அந்த கவரை பார்த்தாலே நமக்கெல்லாம் என்னன்னு சொல்ல தோணும், மொய் கவர்னு சொல்ல தோணும். அந்த மாதிரி தான் நாங்க பூமி பூஜை பண்ணும் பொழுது சீர் கொடுக்கணுன்றதுலாம் முறையெல்லாம் கிடையாது. ஆசைப்பட்டு எனக்கு எங்க வீட்டுல வந்துட்டு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அந்த கிஃப்ட் வந்து கொடுக்கறதே கொடுக்குறேன்னு பூஜை சாமான் அந்த மாதிரி விஷயங்களா கொடுத்ததுனால அது ஒத்தையா கொடுக்காம சரி அப்படி நாங்க மனையில மூணு பேர் உட்காரோம், மனையில உட்காரோன்றதுலாம் எங்களுக்கு தெரியாது. அப்புறம் கேட்டு மனையில உட்கார வேண்டியதாயிடுச்சு. மனையில உட்காரதுனால அப்ப ட்ரெஸ்ஸும் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 தட்டுல பழங்கள், இன்னொரு தட்டுல துணிமணிகள், வெத்தலை பாக்கு பூ இருந்தது. இன்னொரு தட்டுல இந்த பூஜை சாமான், ஆஹ் பணமோ இல்லைன்னா நகையோ அது வைக்க வேண்டியதெல்லாம் நகைக்கு பதிலாக நம்ம காயின்ஸ் கொடுத்துருந்தாங்க கோல்டுல. ஸோ நான் கோல்டு கொடுத்தாங்க கோல்டு கொடுத்தாங்கன்னு சொன்னது எல்லாமே காயின் தான். அது மூணு தட்டா வைக்கும்பொழுது நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம், சீருன்னு தான் சொல்லுவோம். என் ஃபேமிலில இருந்து எனக்கு கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. அப்ப நான் அதை வந்து சீருன்னு சொன்னேன். அதை வேற என்ன நேம் பண்ணி கூப்பிடணும்னு எனக்கு தெரியல. நம்ம வழக்கமா அப்படிதானே கூப்பிடுவோம், அதனால சொன்னேன் சீர் செஞ்சே ஆகணும், இதுதான் எங்க வீட்டு முறை, முறைப்படி சீர் செஞ்சாங்க, இதே மாதிரியே எல்லாரும் போய் சீர் கேளுங்க அப்படின்னு நான் சொல்லல.
நான் அதுக்கு நேம் வேற என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல, அதுதானே கரெக்டான நேம். மொய்ய மொய்ன்னு தான் சொல்லுவோம், சீரை சீருன்னு தான் சொல்லுவோம். ஸோ அதை சீரை நான் நேம் பண்ணேன், அவ்வளவுதான் வித்தியாசம். நாங்க என்னெல்லாம் கோத்ரூ பண்ணி எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அந்த ஸ்ட்ரகிள்ஸ்ல விழுந்தோம், அதை விட்டு கொடுக்காம போராடி திருப்பி ஒரு இடத்துல வந்திருக்கோம். அதை பாராட்டுறதுக்கு எங்க வீட்டுல இருந்து பிள்ளைகளா கரெக்ட் நல்லா பண்ணிருக்கீங்க, கரெக்டா பிளான் பண்ணி பண்ணிருக்கீங்க, what you doing is right, கரெக்டான ட்ராக்ல போயிட்டு இருக்கீங்க பாராட்டுற விதமாவும் அவங்களோட லவ் எக்ஸ்பிரஸ் பண்ற விதமாவும் எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் அது. அதை மூணு தட்டா பிரிச்சு கொடுத்ததுனால, அது அழகா கொடுத்ததுனால அது பேர் எனக்கு சீருன்னு தோ சொல்லணும்னு தோணுச்சு, அதுதான் கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு, அதனால நான் சீருன்னு சொன்னேன். அவ்வளவுதான். It's a gift, ஓகேங்களா?
இது ஒரு அன்பின் வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
அதுதான். ஆ அப்புறம் பூமி பூஜை பண்றது வந்து ஒரு ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. அந்த பூமி பூஜை வீடியா இருக்கட்டும், இந்த நகை வீடியோவா இருக்கட்டும், நான் சேமிப்பை பத்தி பேசுறதா இருக்கட்டும், எட்டு வருஷமா பாக்குறவங்க. இப்ப நான் வந்து நகையெல்லாம் வித்தும் போது சில நகை வீடியோ எல்லாம் பார்ப்பேன், கோல்டு ஜுவல்லரிக்குன்னே வீடியோஸ் போடுறவங்க, அந்த கலெக்ஷன்லாம் பார்ப்பேன். பார்க்கும்பொழுது ஐயோ இவங்கள மட்டும் வாங்குறாங்களே, இவ்வளோ கலெக்ஷன் போதே, இவ்வளோ காசு விற்கிது, நம்மளாம் மட்டும் வித்துட்டோமே, இவங்கெல்லாம் எப்படி வாங்குறாங்க அப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தேன்னா எண்ணம் போல் தான் வாழ்க்கை. எனக்கு ஒரு குண்டு மணி கூட சேராது. இந்த நகை நம்மளும் வாங்கணும், இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, இதே மாதிரி நம்மளும் சேர்த்து வைக்கணும், அதுக்கு நம்ம முதல் அடி என்ன எடுத்து வைக்கணும், நமக்கு ஒரு காலம் பிறக்கும், அதுக்கான டைம் வரும், நம்ம அதை நோக்கி உழைக்கணும், நம்ம சீக்கிரமா சேர்த்து வைக்கணும், நம்மளும் இதே மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் மோட்டிவேஷனா தான் எடுத்துக்குவேன். என்
கார்த்திகாவே வந்து யாராவது நகை வீடியோலாம் பார்த்து என்கிட்ட கா- காட்டப்பல, ஜி இந்த டிசைன் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாப்புல.
ஸ்கிரீன்ஷாட்
பாரு இவங்க வாங்குறாங்க பாரு, இவங்கெல்லாம் சேர்த்துருக்காங்க பாரு, அப்படிலாம் எதுவுமே யாரையுமே யாரை பார்த்துமே இது ஒருத்தங்க இந்த கார் வாங்கிறாங்க, ஒருத்தங்க வீடு கட்டிருக்காங்க, ஒருத்தங்க இந்த நகை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் பர்சன் வாங்குறாங்களே போறாங்களேன்றா சொல்லவே மாட்டாப்புல.
இந்த டிசைன்
இவங்க நல்லா வாங்கியிருக்காங்க, இந்த டிசைன் நல்லா இருக்கு ஜி, இந்த பூ போடுறது நல்லா இருக்கு, இது மாதிரி நம்ம இது வந்திருக்கு, ஸோ இந்த பவுன்லயே இப்படி இருக்கு பாரு ஜி, நல்லா கம்மியான பவுன் தான், ஆனா நல்லா பார்க்க அழகா இருக்கு, கெட்டியமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாப்புல, அவ்வளவுதான்.
மார்க்கெட்ல இதெல்லாம் வந்திருக்கு, நம்ம போனா இதை காமிச்சு செய்ய சொல்லணும், போட்டோ எடுத்து வை உனக்கு தே- இவர் என்ன சொல்லுவார் உடனே, போட்டோ எடுத்து வை, நம்ம கடைக்கு போகும்போது நீ அங்க இருக்க டிசைன் பிடிக்கலன்னா இதை நம்ம செய்ய சொல்லி கூட வாங்கிக்கலாம், செய்ய சொல்றதுக்கு காமிச்சு.
இல்ல கடையில போனால் நம்மளே நாங்களே வந்து முன்னாடியே எடுத்து வச்சுட்டு போட்டோஸ் வச்சுட்டு போவோம்.
ஆமா,
இங்க இருந்து கடைக்கு போகும்போது சில மாடல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டு இதெல்லாம் இருக்காங்க.
நாங்க போன நகை கடையிலேயே அவங்க டேப்ல நாங்க நாங்க இப்ப வீடியோல உங்களுக்கு காமிக்கிற நகையெல்லாம் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கொண்டு போய் காமிச்சு இது வேணும்னு நீங்க கேப்பீங்களாம், அதை வந்து எங்ககிட்ட சொல்லி இருந்திருக்காங்க. மத்த கோல்ட் வீடியோ நான் பார்க்கும்பொழுது இந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கா நானுமே கேட்பேன். எல்லாருமே நான் நான் மத்தவங்க கிட்ட இன்ஸ்பயர் ஆகக்கூடாதா, நீங்க என்ன இன்ஸ்பயர் ஆகிற மாதிரி உங்ககிட்ட இருந்து நானும் இன்ஸ்பயர் ஆவேன். ஸோ it's just normal எல்லா லேடிஸ்க்கும். ஸோ மத்தவங்கள மாதிரி நானும் முன்னேறணும்னு நினைச்சிருக்கேனே ஒழிய இவங்க மட்டும் முன்னேறுறாங்க பாரு அப்படின்னு நான் வயிறு எரிஞ்சதே இல்லை. அது அந்த பேட் ஆராவை நம்ம வச்சுக்கவே கூடாது. எண்ணம் போல் தான் வாழ்க்கைங்க. நிஜமாங்க, நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். நம்ம நம்ம அதுவாக தான் மாறுவோம். ஸோ எப்பவுமே பாசிட்டிவிட்டியை வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் அதை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, பல மடங்கு அது உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஆஹ் அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். இன்னொன்று ஒன்று, பூமி பூஜைலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஐயர்லாம் வந்து செய்வாரான்னு கேட்டிருந்தாங்க. ஐயர் தான் செய்வாங்க.
ஐயர் வேற யார் செய்வாங்க?
வசதி இருக்கிறவங்க ஐயர் வச்சு செய்வாங்க, வசதி இல்லாதவங்க மேஸ்திரி இருக்காருல்ல அவரே பண்ணுவாரு. பூமி பூஜைன்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரியுங்களாங்க, அந்த பூமி நீங்க சொல்லுங்க, நீங்க
பூமி பூமியை வந்து நம்ம வந்து நோண்டுவோம், தோண்டி அது பில்லர் போடுறது எல்லாம் பண்றது.
வீடு பிள்ளை
ஸோ அந்த பூமியை எடுக்கும்போது பல ஜீவராசிகள் வந்து அதுல இருக்கும்.
பூமியில வாழும் புழுவா இருக்கட்டும் பூச்சா இருக்கட்டும் என்ன வேணாலும் இருக்கட்டும், அது அது குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கு.
பூமியில வாழ்ற ஜீவராசி இருக்கட்டும்,
அதை நம்ம டிஸ்டர்ப் பண்றோம். அண்ட் வீடு கட்டுறதுக்கு நம்ம மரம் உடைப்ப கட்டு
மரம் செடி இதெல்லாம் உடைப்போம். ஸோ அதுல இருக்கிற அணிலா இருக்கட்டும், கிளியா இருக்கட்டும், பறவைங்க, எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஒரு அவங்களோட இதை எடுக்கிறோம்.
இப்போ ஒரு கூட்டமா ஒரு பறவை வந்து ஒரு மரத்தை நம்பி இருக்கு. அந்த மரத்துல இருந்து தான் நமக்கு வந்து கதவு செஞ்சிருப்பாங்க, அந்த மரத்தை வெட்டி தான் நமக்கு வந்து ஜன்னல் செஞ்சிருப்பாங்க. அந்த அந்த பறவை வந்து அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது அந்த மரம் இல்லாம போயிருக்கும். நம்ம எங்க போலாம் திக்கு தெரியாம திசை தெரியாம அது முழிச்சிட்டு இருந்திருக்கும். அது நம்ம வீட்டுக்கு கதவா வருது. அந்த தோஷம் எல்லாம் பற்றக்கூடாது. பல ஜீவராசிகள் வாழ்ந்ததுல இடத்துல நம்ம வாழ்றோம். நம்ம ஒரு குடும்பம் தழைக்கிறதுக்காக, வம்சம்லாம் நல்லபடியா இருக்கிறதுக்காக ஒரு வீடு கட்டுறோம். சோ அதனுடைய பாபம் பாவம்லாம் வந்துடக்கூடாதுன்னு ஒரு கணபதி ஹோமம் மாதிரி கணபதிக்கு பூஜை பண்ணி பண்றது. இன்னொன்னு, ஏன்னா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது லைனா எங்க வீட்டுல எல்லாருக்கும் சர்ஜரி ஆகும்போது ஒரு ரெண்டு மூணு ஹோமம் சொன்னாங்க. இந்த ஹோமம்லாம் வீட்டுல வளர்த்துக்கோ, கண் திருஷ்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லி கணபதி ஆஹ் அந்த மாதிரி சில ஹோமம்லாம் ஹோமம்லாம் சொன்னாங்க.
கணபதி ஹோமம், ஆயுஷ் ஹோமம், எல்லா இல்லை இந்த உடம்பு முடியாம இருக்கிறதுக்காக ஹோமம்லாம் இருக்கு.
அதெல்லாம் நாங்க நோட் பண்ணி வச்சுட்டே வந்தோம். நேரம் சும்மா சும்மா ஹோமம்லாம் பண்ண வேண்டாம், அதுக்கு நேரம் காலம் வரும்போது கரெக்டான பூஜை பண்ணோம்னு நினைச்சோம். ஸோ நாங்க வந்து எங்க வீட்டுல கேட்டதுக்கு ஐயர் வச்சுதான் நம்ம வந்து பூஜை பண்ணுவோம்னு சொன்னாங்க. இதை விட கிராண்டா பண்றவங்களும் இருக்காங்க, இதை விட சிம்பிளா பண்றவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி பண்ணுவாங்க. அது அது வந்து நாங்க நல்லா இருக்கணும்ன்றதுக்காக ஐயரை வச்சு நம்ம பூஜை போட்டுடலாம் அப்படின்னு நாங்க நினைச்சு பண்ணது. இதே மாதிரிதான் எல்லாரும் பண்ணணும்னு நாங்க சொல்லல. ஆனா நீங்க ஏன் பண்ணீங்கன்னு கேக்குறவங்களுக்கான பதில் இது, அவ்வளவுதான். சோ எங்களுக்கு ஒரு மன திருப்திக்காக
இல்ல அதாவது ஐ ஐயர் வச்சு ஒரு பூமி பூஜை போடுறதுங்கிறது ஒரு நார்மல் விஷயம்தான், சரிங்களா?
நார்மல் விஷயம்தான்.
அது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது.
அது ஒரு செலவு வேணாம், வீட்டு செலவே நமக்கு இழுத்து விட்டுரும். செலவு எங்கெங்கெல்லாம் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
சிம்பிளா பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களே கும்பிடுவாங்க.
சரி,
வீட்டுல உள்ள பெரியவங்களே தேங்காய் உடைச்சி சும்மா ஒரு கற்பூரம் காட்டி பிள்ளையார் பிடிச்சி எப்படி வேணாலும் பண்ணலாம்.
வீட்டு பெரியவங்க பண்ணிடுவாங்க. அதுதான் சாமி எப்படி கும்பிட்டாலும் கும்பிட்டது. ஆனா அவங்க மன திருப்தின்னு இருக்குல்ல, எங்களுக்கு இப்படி செஞ்சா மன திருப்தியா இருந்துச்சு, எங்க திருப்தி எது தருமோ அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க பூஜை பண்ணோம். உங்களுக்கு சிம்பிளா பண்ணாலே திருப்தினா தாராளமா பண்ணலாம், அது தப்பு கிடையாது. இன்னும் கிராண்டா பண்ணாதான் திருப்தினா அது உங்க மன திருப்தி, உங்க பணம், உங்க இடம், நீங்க மனசு திருப்திக்கு ஏத்த மாதிரி சேமமா வாழலாம்னா.
ஏன்னா எங்களுக்கு வந்து நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு ஒரு இடத்த வாங்கும்போது அதுக்கு வந்து நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். இப்போ பஞ்சபூதத்துல ஒண்ணுதான் நிலம். ஸோ ஒரு நிலத்துல ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது வந்து ஒரு டைம் வந்தா அதெல்லாம் நடந்தாதான் நடக்கும். ஸோ வந்து அதுக்கு நம்ம ஒரு நம்ம முறைப்படி ஒன்று பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து பகவானுக்கு, லட்சுமிக்கு, பிள்ளையாருக்கு எல்லாருக்கும் பண்ணோம்.
ஏன்னா நிறைய நான் விரதம்லாம் இருந்தேன், சாமியெல்லாம் கூப்பிட்டேன், கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லணும்னு நினைச்சேன். எல்லா எமோஷன்ஸும் இருந்தது. எங்களுடைய மன திருப்திக்காக நாங்க அதை செஞ்சோம். இப்படிதான் செய்யணும், இதுதான் முறை நான் எங்கேயுமே சொல்லல. நாங்க செஞ்சதுக்கு தெரியாதவங்க கேட்டவங்களுக்காக சொல்றோம். இதே கடினமா கண்டிச்சோ ரெஸ்பெக்ட் இல்லாம போ வா வாடி போடி இந்த மாதிரி கேட்டவங்களெல்லாம் அவங்களுக்காகலாம் நான் பதில் சொல்லல. ஏன்னா நெகட்டிவிட்டியை நான் இக்னோர் பண்றேன். பழைய கார்த்தி, எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கார்த்தியெல்லாம் உட்காந்து அழுதுருப்பேன். இப்பெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். பாசிட்டிவிட்டியை கொடுக்கறதுக்கு எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு திருப்பி பாசிட்டிவிட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்குது. ஸோ அந்த வேலையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்லதை நினைச்சா நல்லது நடக்க போகுது. ஸோ வந்து நல்ல விஷயங்களை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க, பேசுங்க, அது உங்களுக்கு நல்லதே நடக்கும், அவ்வளவுதான்.
கெட்ட நடக்கும், அது பூமராங் மாதிரி. கைண்ட்னஸ் எப்பவுமே திருப்பி நமக்கு பல மடங்கா திரும்பி கிடைக்கும். ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எனக்கு அன்பா கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சு என்ன வேணும்னு கேட்டாங்க. என்கிட்ட பித்தளை பூஜை சாமான் செட் மொத்தமா இல்ல, வெளியில தான் இருக்கு.
அப்புறம் ஒன்று முக்கியமா ஒன்று சொல்லணும்டா, இந்த மனையில உட்காரத்தை பத்தி.
ஆஹ் என்னது
மனையில உட்கார் மனையில உட்காந்தா பூஜை பண்ணுவாங்களா அப்படின்னாங்க. அந்த பூஜை பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா மனையில உட்காந்தா செய்யணும்னு சொல்லுவாங்க.
தரையில உட்கார்ந்து பூஜை பண்ணக்கூடாது சொல்லுவாங்க.
நான் ஏன் ஃபோன் பண்ணேன், என்னென்ன வேணுங்க, அவர் எடுத்தோடனே மனைங்க மூணு மனை வாங்கிட்டு வந்துருங்க.
ஃபேமிலியில மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்டாங்க.
எத்தனை பேர்?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டாங்க. மூணு பேருன்னு.
மூணு பேர்.
அப்ப மூணு மன சொல்லிட்டாரு.
மூணு மனை சொல்லிட்டாரு. ஓகே, ஃபர்ஸ்டே தான் மூணு மனைங்க, அப்புறம் மாலைங்க, அப்புறம் வந்து சொம்பு, கலச சொம்புங்க, அப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அந்த இதெல்லாம் அதெல்லாம் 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 வாங்கிடுங்க அப்படின்னாரு.
சொம்பு முன்ன லிஸ்ட்லாம் அமைச்சிருந்தாரு, அதெல்லாம் வாங்கணும். சோ நாங்க
மனை வேணுங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாங்க, மனையில உட்காந்தாங்க செய்யணும் அப்படின்னாரு. சரிங்க அப்படின்ட்டேன்.
அவரு ஒரு சின்ன மனையில உட்கார்ந்து இருந்தாரு. ஷர்வனுக்கு அவ்வளவு பெரிய மனை வேணான்றதுனால நீங்க இதுல உட்காந்துக்கோங்கன்னா குழந்தைய வேணா மடியில உட்காந்தா தரையில உட்காந்து பூஜை பண்ணக்கூடாதுமா, பூஜை பண்றவங்க மனையில தாமா உட்காரணும்னு ஐயர் சொன்னாரு.
பண்ணக்கூடாது,
அந்த ஒரு விஷயம் நான் அன்னைக்கு கத்துக்கிட்டேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, எனக்கும் ஜீக்கும் நடுவுல ஷர்வன் நான் மனையை தாண்டறதுக்காக நிற்கும் போது அம்மா அப்பாவுக்கு நடுவுல எப்பவும் குழந்தை வரக்கூடாது, வலது பக்கம் இல்ல இடது பக்கம் வரலாம்.
இடது பக்கம் தான் வரணும்.
நம்ம குழந்தையா இருந்தா கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கும் நடுவுல வரக்கூடாது அப்படின்னு ஐயர் சொன்னாரு. அதை நான் இன்னும் ஆணித்தரமா நான் அதை கத்துக்கிட்டேன் அன்னைக்கு.
ஸோ
சோ எல்லாமே நம்ம நான் எனக்கு தான் எல்லாம் தெரியும் நினைக்கவே மாட்டேன். யார்கிட்ட இருந்தோம்னாலும் எதனால கத்துக்குவேன் நான் கத்துக்கிட்டேன்.
ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம். மனையில உட்கார்றது, மனையில உட்கார்ந்தா செய்வாங்களோ ஒரு கமெண்ட் வரும்போது அவங்க என்ன லெவல்ல யோசிச்சு கமெண்ட் பண்றாங்கன்னு தெரியல.
ஆஹ் நாங்க அன்னைக்கு என்ன
ரொம்ப சின்ன விஷயம், எல்லாமே ரொம்ப சாதாரண விஷயம், சின்ன விஷயம் தான். அது ஒரு பெரிய விஷயமா கமெண்ட் பண்ற அளவு இருக்குன்னா ப்ளீஸ் பாசிட்டிவிட்டியா இருங்க, நெகட்டிவா இருக்காதீங்க, உங்க லைஃப் நல்லது.
ஆஹ் இந்த மாதிரி அது யாரா யாராவது ஒண்ணு பண்ண யாராவது வீட்டு ஃபங்க்ஷன் வீடியோ நான் பார்க்கும்போது ஏதோ எங்க வீட்டு ஃபங்க்ஷன் நான் நேர்ல நின்னு பாக்குற மாதிரி சிரிச்சுட்டே தான் பார்ப்பேன். என்னையே அறியாம நான் சிரிப்பேன்.
நிறைய பேர் கல்யாணம், நிறைய பேர் இந்த கிரகப்பிரவேசம், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும்போது கார்த்திக் சந்தோஷமா மூஞ்சி ஃபுல்லா பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கா கார்த்திகா சந்தோஷமா பார்த்துட்டாப்ல.
அவர் திடீர்னு கார்த்திக் வருவாரு, அந்த வீடியோ பாப்பாரு, என்ன பாப்பாரு, சந்தோஷமா இருக்கு டிஸ்டர்ப் பண்ணாம போயிடுவாரு.
ஒரு குழந்தை ஒரு குழந்தைங்க இருக்கிற வீடியோ இருந்தா ரொம்ப சந்தோஷமா பார்ப்பாப்ல. ஒரு குழந்தைங்க வச்சுட்டு பண்ற வீடியோ எல்லாமே ரசிச்சு பார்ப்பாப்ல. அதை விட்டு இவங்க குழந்தை எப்படி இருக்கு, இவங்க வீடு கட்டுறாங்க, இவங்க எப்படி இருக்காங்க அப்படிலாம் நினைக்கவே கூடாது. நினைச்சாலே நமக்கு எதுவும் நடக்காது, அவ்வளவுதான்.
சாமிக்கு படைக்கிறதுக்கு நல்லா ஒரு பெருசா கெட்டிமான பிளேட் தேவைப்படணும்னு நினைச்சா அதுக்கு ஒரு பித்- இது எல்லாமே பித்தளை. இது வந்து பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கினா பிளெயினா இருக்கும், வேற எதுவுமே இதுல டிசைன்ஸ் இருக்காது. நிறைய டிசைன்ல இருந்து அழுக்கு படியும், தேய்க்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். பிளெயின்னா தேய்க்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இன்னொன்னு ஃபுட் பரிமாற போறோம். அந்த கேப்ல இப்ப நிறைய டிசைன் கார்விங் இருக்குன்னா அதுக்குள்ளெல்லாம் அழுக்கு இருந்துச்சுன்னா நம்ம அதுல ஃபுட் பரிமாறும் போது அந்த அழுக்கு நம்ம சில டைம் நல்லா தேய்ப்போம், தேய்க்க மாட்டோம், இல்லை கெமிக்கல்ஸ் அதெல்லாம் உட்காரலாம். பிளெயினா இருந்தா ஈஸியா இருக்கும் அப்படின்றதுனால படைக்கிறதுக்காக இந்த பிளேட் யூஸ் ஆகும்னு இதை வந்து வாங்கினேன். அடுத்து சின்னதா ஒரு பூ பழம் வெத்தலை பாக்கு மட்டும் வைக்கணும், தேங்காய் மட்டும் உடச்சு வைக்கிறோம், அந்த மாதிரி வைக்கிறதுக்கு யூஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் இந்த பிளேட்டு இது வாங்கியிருந்தேன். அடுத்து மெயின் வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி விளக்கு. அது எனக்கு ஏன் இதை காமாட்சி விளக்கு சொல்றாங்கன்னு ரொம்ப நாளா டவுட். ஏன்னா இதுல இருக்கிறவங்க வந்து கஜலட்சுமி, நடுவுல மகாலட்சுமி இருக்காங்களா, இந்த பக்கம் ரெண்டு யானை இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தாலே அவங்கள வந்து கஜலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த விளக்கை ஏன் காமாட்சி விளக்குன்னு சொல்றாங்க எல்லாரும் அப்படின்னு எனக்கு டவுட் இருந்தது. எனக்கு இதை பத்தி தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்கிட்ட வெள்ளி விளக்கா இருக்கட்டும், நான் எங்க வீட்டுல அம்மா வீட்டுல மாமியார் வீட்டுல எல்லார் வீட்லயும் பார்த்தது பின்னாடியும் இங்க முன்னாடி என்ன சாமியோ அதே தான் பின்னாடி இருப்பாங்க. ஆனா இங்க வந்து கலசம் இருக்கு. அஹ் கலசம்னாலே மகாலட்சுமி தான். இந்த ரெண்டு அஹ், பக்கமும் யானை வந்திருப்பாங்க. இந்த மாதிரி விளக்கு வாங்கும்போது உள்ள வெளியே உள்ள வெளியே உள்ள வெளியேன்னு சொல்லிட்டே வந்தீங்கன்னா உள்ளல இருந்து ஆரம்பிச்சு இங்க உள்ளன்னு முடியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியாதவங்களுக்காக சொல்றேன். இப்ப வர்றது எல்லாமே கரெக்டா தான் வருது, இருந்தாலும் டபுள் செக் நம்ம பண்ணி வாங்கிக்கலாம். சின்ன சைஸ் தான் காமிச்சு நான் கேட்டேன், இல்ல இல்ல நல்லா பார்வையா பெருசா வாங்கிக்கோன்னு வாங்கினாங்க. இது மட்டும் ஸ்டிக்கர் இல்ல, அந்த கடை வீடியோலயே சொல்லியிருப்பேன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் ஏதோ இருந்தது இந்த விளக்கு.
இதுக்கு ஒரு மனை மாதிரி முக்காலி மாதிரி இந்த மாதிரி பாதம் வச்சு இதுல நிறைய டிசைன் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு பிளெயின் பிளெயினா போயிடலாம், நீட்டா மெயின்டைன் பண்றதுக்கு கழுவுறதுக்கு ஈஸியா இருக்கும்னு வாங்கியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி rupees. எல்லாமே நல்லா கெட்டியா இருக்குங்க, நல்லா வெயிட்டா இருக்கு, நல்லா வெயிட்டான பாத்திரமா இருக்கு. அடுத்து விளக்குக்கு அடுத்த முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா பஞ்ச பாத்திரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஸ்பூன் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி டூ ருபீஸ்னும் பஞ்ச பாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா டூ எயிட்டி செவன் ருபீஸ்னும் வாங்கணும். இந்த சைஸ்ல இருக்குது. என் கையே உள்ளங்கையில உட்கார்ந்து கூட வெளில வந்து நந்தி பகவான் தெரியுறாரு. நல்லா பெரிய மணி, ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ். விளக்கு பெருசா வாங்கிட்டு அடுத்தது என்ன சொப்பு சொப்பா குட்டி குட்டியா தேடுற, அந்த விளக்கு பக்கத்துல அதுக்கேத்த மாதிரி சைஸ்ல இருந்தாதான் அழகா இருக்கும், நல்லா பார்வையா வாங்கிக்கோ அப்படின்னு அக்கா வந்து, ஏன்னா கிஃப்ட் பண்றாங்க நம்ம பாட்டுன்னு பெருசு பெருசா வாங்கக்கூடாது இல்லையா, அதனால கொஞ்சம் சிக்கனமா முடிச்சிடலாம் நான் பார்த்தேன். என் அக்கா திட்டி திட்டி பக்கத்துல இருந்து நல்லா பார்வையா வாங்கு பார்வையா வாங்கு, நீ சும்மாரு சும்மாருன்னு சொல்லி அக்கா வாங்கினாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு வந்து இது வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ எங்க வீட்டுல வந்து முதல்ல வந்து இதுக்கு கிஃப்ட்ஸ் வந்து மணியாவும் இல்லைன்னா கோல்டு காயினாவும் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அக்கா வந்து தான் பூஜை சாமான் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. மனையில உட்காரதுனால தாய் வீட்டுல இருந்து ட்ரெஸ்ஸும் வச்சு கொடுப்பாங்க. ஸோ எங்க வீட்டுல எங்க பேரண்ட்ஸ் வந்து பாத்துட்டீங்கன்னா எங்க மூணு பேருக்கு ட்ரெஸ் வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. பூ பழம் வெத்தலை பாக்கு அதெல்லாம் வச்சு கோல்டு காயின் வந்து வச்சு கொடுத்துட்டாங்க. அக்கா வந்து இந்த பூஜை சாமான்லாம் வச்சு அதே மாதிரி வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கோல்டு காயினும் வச்சு கொடுத்துட்டாங்க. அந்த காயின் தான் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரியும் இதுல கிஃப்டா மாறி இருக்கு. அதை நான் உங்க கிளாஸ்ல காமிக்கிறேன். அடுத்து ஒரு சந்தன கிண்ணம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி த்ரீ ருபீஸ்க்காக வாங்கியிருக்கு, த்ரீ ருபீஸ்னு வாங்கினேன். இதை நான் சந்தன கிண்ணமா யூஸ் பண்ண மாட்டேன். சாம்பிராணி ஏத்தி வைக்கும் போது இது உள்ள வச்சிருவோம் நாங்க, இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது அது உள்ளே கலெக்ட் ஆகும். குப்பை வெளில அந்த அது எரிஞ்சு பிடிச்ச லாஸ்ட்ல ரெசிடியூ இல்ல, அது வந்து வெளிலலாம் விழாது. இது உள்ளே இருக்கும், எடுத்து டிஸ்கார்ட் பண்ண ஈஸியா இருக்கும். ஸோ நான் இதை தான் யூஸ் பண்றேன். இன்னொன்று, இது பாதம் இருக்கனால நம்ம வைக்கும் பொழுது இதோட சூடு வந்து கீழே பட்டு அந்த மேடை இருக்குல்ல, மேடை வந்து வீணாகாம இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாதம் வச்சதுல தான் நான் சாம்பிராணி வைக்கிறேன். அடுத்து கலச சொம்பு மாதிரி ஷேப்ல குட்டியா கியூட்டா இந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் வந்து இருந்தது ஒன் தேர்ட்டி எயிட் ருபீஸ்னு. தூபக்கால் தானே ஜி இது, தூபக்கால்லையே இந்த மாதிரி தூபக்கால் இப்படி இப்படி கால் மாதிரி வச்சு வரும் சாம்பிராணி போடுறது. அது கற்பூரம் காட்டுறது, தீபார்த்தனை காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு இது வாங்கினேன். அடுத்தது விபூதி, குங்குமம், மஞ்சள் இது மூணும் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டியா கியூட்டா அழகா வாங்கிட்டோம். இது ரொம்ப கியூட்டா அழகா இருந்தது. இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இதை கழட்டலாம், இதை தனியா கழட்டலாம். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுமே கழட்டி க்ளீன் பண்ணக்கூடியது தான். ஸோ கிளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஈஸியா இருக்கும்னு பார்த்து செக் பண்ணி வாங்கணும். லாஸ்ட்ல இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு தாம்பூல தட்டு வேணும். இதையும் கம்பல்சரியா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கி கொடுத்தாங்க. இது எதுவுமே நான் வாங்கல, அவங்க எனக்கு வாங்கி கொடுத்தது. இந்த வீடியோவை புதுசா பாக்குறவங்க என்னடா கோல்டு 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 கோல்டுனே போடுறேன்னு நினைப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆஃபர் இருக்கு அவைல் பண்ணிக்கோங்கன்னு தான் கோல்டு போட்டேன். அடுத்தது கடைக்கு போன வீடியோ போட்டேன். அடுத்தது வாங்கினதை போட்டேன். மூணுமே தனித்தனியா கோல்டு வாங்கினது கோல்டு வாங்கினது கோல்டு வாங்கினதுன்னு கிடையாது. அது வேற இது வேற இது வேற. வாங்கினதுன்னு காட்டினது ஒண்ணுதான். அடுத்து இப்ப காட்ட போறது நான் மாத்திட்டு வாங்கினது, ஃபங்க்ஷனுக்கு வந்ததை ஒரு பொருளா வாங்கி வச்சிடணுமேனு. ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கிராம்ல கொடுப்பாங்க. சின்ன நகையா இல்லாம மொத்தமா சேர்த்து போட்டு நம்ம ஒரு பெரிய நகையா வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கியாச்சு.
இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஐட்டம்ஸ் வாங்கியிருக்கேன் நான். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இயரிங். இது போன வாட்டி போகும்போதே மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இது ரொம்ப பார்வையா இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது கிராம் கிட்டத்தட்ட. பாக்குறதுக்கான ரொம்ப பார்வையா இருக்கும், கெட்டிமா இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மாதிரியான கம்மல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வளவலன்னு இருக்கும், இல்லைன்னா ரொம்ப வெயிட்டா போயிடும். நல்ல வேளை நான் இந்த கடையில இந்த கம்மலை வாங்கிட்டேன்னு ஆசைப்பட்டேன். நான் அன்னைக்கே அக்காக்கு ஜுவல் வாங்குறதுக்காக எலிட்டுக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி கம்மல்லாம் வெயிட் அதிகமா இருந்தது. இது கொஞ்சம் கம்மி வெயிட்ல, ஒரு பவுன்ல கிட்டத்தட்ட ஒரு பவுன் இல்லையா, நைன் கிராம்ஸ்னா எயிட் கிராம்ஸ்னா ஒரு பவுன், ஒரு பவுனோட கொஞ்சம் தான் கூட. ஸோ இந்த வெயிட்லயே நல்லா பார்வையா கிடைச்சிருச்சு. எனக்கு காது வந்து வெயிட்டா இல்லாம இருக்கும். ஸோ அதனால நல்லா பார்வையா பெருசாவே இருக்கு. நைன் கிராம்ஸ் பட் வந்து பாத்தீங்கன்னா பார்வையா இருக்கு. அடுத்தது ப்ரீவியஸ் வீடியோ பார்த்து நிறைய பேர் எனக்கு இந்த செயின் நல்லா இருந்துச்சு, இந்த நெக் பீஸ் நல்லா இருந்தது, இதை நீங்க வாங்கி இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கெஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதே தான் வாங்கியிருந்தேன். இதை நான் போட்டிருக்கும் போது ரொம்ப அழகா இருந்தது, நல்லா இருந்தது, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இது எவ்வளவு பார்வையா இருக்கு தெரியுங்களா, அப்படியே கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கு. இது டர்க்கி மாடல். இது ரொம்ப அழகா இருந்தது. இந்த இடத்துல இந்த மாதிரி டிசைன் குட்டியா மெலிசா ஆரம்பிச்சு அப்படியே பெருசா வந்து இங்க வந்து கட் ஆகுற மாதிரி குட்டி பூல இருந்து அப்படியே பெரிய பூ பெரிய பூ பெரிய பூ பெரிய பூன்னு வர மாதிரி இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது. இதுக்கு இந்த கம்மல் மேட்ச் ஆகுமா ஆகலையா, ஆனா வாங்கலாம் இல்லைன்னா வேணான்னு நான் பார்த்தேன். இதுவும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அந்த கூட கம்மல் ஒண்ணு இருந்தது இல்ல, அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த கூட ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுனுச்சு, நல்லா இருந்துச்சு. இதுக்கும் இதுக்கும் பயங்கர மேட்சா இருந்தது. நான் இதை போட்டு காமிச்சு வீடியோ போட்டோவும் எடுத்திருந்தேன் கடையில. அதை நான் இங்க வேணா அட்டாச் பண்றேன். ரொம்ப அழகா இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ், அதாவது மூணு பவுனுக்கு ஒரு கிராம் கூட, இது ஒரு பவுனுக்கு ஒரு கிராம் கூட. ஸோ இந்த இந்த வெயிட்டுக்கே கழுத்து நிறைவா, ஆனா எவ்வளவு கெட்டிமா நல்லாவே இருக்கு. ஏன்னா நடுவுல நடுவுல நிறைய கேப்ஸ் இருக்கனால நெக்லஸ் வந்து கெட்டிமா இருக்கு, ரொம்ப தக்கையா இல்லை, நல்லா கெட்டிமாவே இருக்கு. ஏன்னா கேப்ஸ் நிறைய இருக்கு, அதனால பார்வையாகவும் இருக்கு. இதுவும் டர்க்கி மாடல், இதுவும் டர்க்கி மாடல், ரெண்டுமே நல்லா மேட்ச் ஆயிடுச்சு. ஏற்கனவே என்கிட்ட ஒரு டர்க்கி மாடல் நெக்லஸ் இருக்கிறதுனால அது கூடயும் இந்த இயரிங்கை வந்து பேர் பண்ணிக்க முடியும். அக்காவோட நகையுமே காட்டுங்க, கோல்டு ஜுவல்லரி பாக்குறதுக்குன்னே நாங்க இருக்கோம், உங்களை பார்த்து தான் நாங்க வந்து இன்ஸ்பயர் ஆனோம் அப்படின்னு லாஸ்டா லைவ் ஆயிருக்கும்ல வீடியோ, அந்த வீடியோல வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அக்காவோட நகையும் கண்டிப்பா நீங்க காட்டுங்க, அதை பாக்குறதுக்கு நாங்க இருக்கோம், எங்களுக்காக காட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா தெரியும். அந்த கமெண்ட்டையே கிளிக் பண்ணீங்கன்னா மொத்தம் எத்தனை கமெண்ட்ஸ் அவங்க பண்ணிருக்காங்க இந்த சேனல்ல அப்படின்றத நீங்க பார்க்க முடியும். எவ்வளவு ஹார்ட்ஸ் வந்து அவங்க ரிசீவ் ஆயிருக்காங்க, ரிசீவ் பண்ணிருக்காங்கன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோ ரெகுலரா பாக்குறவங்க கேட்கறதுனால கண்டிப்பா அக்காவோட ஜுவல்ஸ் நான் காட்டணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, இன்ஸ்பைரிங்கா இருக்கு, நகை சேர்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு. ஸோ அடுத்த வீடியோல நான் அக்கா வாங்கின எல்லா ஜுவல்ஸும் காமிக்கிறேன். அவங்களோட லைஃப் டைம்ல மொத்தமா வாங்கின ஜுவல்ஸ் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு டென் லேக்ஸ்க்கு அக்கா வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை நான் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோல காமிக்கிறேன். அது அது பார்க்கணும்னு நினைச்சு ஆமான்னு சொல்றவங்க இந்த வீடியோல சொல்லுங்க. ஏன்னா எனக்கு ஒரு டபுள் செக் கிடைச்ச மாதிரி இருக்கும். நான் கன்ஃபார்மா அப்போ வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல அதை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்லியிருந்தேன்.
கரெக்டா தான் இருக்கும். அக்கா கிட்ட இந்த கேள்வியை கேட்டு நம்ம வந்து அக்காவை நோகடிக்க வேணாம், அவங்க இப்படிப்பட்டவங்க இல்லைன்னு நினைச்சு, ஆனா டவுட் இருந்தும் கேட்காம இருந்தவங்களுக்கும் இது வந்து ஒரு கிளாரிபிகேஷனா அமைஞ்சிருந்திருக்கலாம். என்ன ஜி சொல்றீங்க?
ம், கண்டிப்பாடா.
ம் அப்புறம் நான் வீடியோல காமிச்சிருந்தா மசாஜருடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. ப்ராடக்ட் வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வாங்கிக்கோங்க. அப்புறம் வீடு பத்தி கண்டிப்பா கட்டுறது ஸ்டெப் பை ஸ்டெப் எனக்கு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தவங்களுக்குலாம் நான் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். அண்ட் லவ், கைண்ட்னஸ், பாசிட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருங்க. எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்ற நோட்டோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care, tata, bye.